முடியாது. மழை வருது, மழை வருது. ஹாய், அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. என்ன பண்ற? நானா லைவ் போட்டிருக்கேன்.
புதுசாக வந்தவங்க ஹாய் அம்மா, வாங்க, வணக்கம். Welcome to my channel. புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லாம் வீட்டில் எல்லாம் நலம். வீட்டில் அனைவரும் நலம். Like like. அப்பா எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்படிங்களா? சரி சரி. நானும் அம்மாவும் தான். அப்படிங்களா? சரி, ஓகே. கடவுள் துணை இருப்பார், கவலைப்படாதீங்க. அப்படிங்களா? எங்கள் அப்பா கிட்ட நான் பேசுறது இல்லை, ஆனால் சொல்கிறேன். நல்லா இருக்காங்க. ஹாய்டா. நீ ஆயிடின்னா ஆயிடா. புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா கேட்டாங்க. ஹாய், செம்மையாக இருக்கு. ஆ, thank you. Like பண்ணியாச்சு, நன்றி. புதுசாக வந்தவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி.
அக்கா நீங்கள் எந்த ஊர்? நானா கும்மிடிப்பூண்டி, ராமநாதபுரம் மாவட்டம். அப்படிங்களா பாண்டி, வாங்க. Welcome to my channel. Happy Deepavali அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. புதுசாக வந்தவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேம் சொல்லி ஹாய் சொல்லுங்கள். நேம் சொல்லுங்கள். அம்மாவுக்கு ஒரு ஹாய். ஒரு லைவ் போட முடியலையே, மழை வருதே.
தீபாவளி சிறப்பு தள்ளுபடி
படம் சூப்பர்மா, நல்லா இருக்கு. இதில் உட்கார முடியுமா? நான் பிடிக்குமா?
அவன் வந்து உன்னை கூப்பிட்டான்.
ம் பிடிச்சிட்டேன்.
எப்பவா? ஏன் இப்படி பேசுற நீ? ஆ, அவன் வந்து வெளியே நின்னு என்னடா திலீபா ட்ரெஸ் போடுறியா? என்ன ட்ரெஸ் போடாதங்கிறான்.
ரங்கநாயகி என்ன சொல்லுங்க.
அப்படின்னு என்ன கேட்டான்.
ரங்கநாயகி அம்மா
ஆ.
சரி காப்பிரைட் வந்துருமோ? ரங்கநாயகி அம்மா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு ஹாய்.
அதெல்லாம் ஒண்ணும் போடலம்மா. நான் சொன்னேன், இல்லடா நான் தான்டா.
சாமிநாதன் வெங்கட் வெங்கட் ரெட்டியா? மெகந்தி நல்லா இருக்கா? பூசணிக்காய்க்கு பூ வச்ச மாதிரியே இருக்குல்ல. இவர் அப்பாவை காட்டுங்க. அப்பா இங்க இல்லை, அவங்க வீட்டில் இருக்காங்க.
எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னடா இது? அம்மா கேட்டாங்க, அம்மா கேட்டாங்க, அம்மா தான் கேட்டாங்க, சொல்கிறேன்.
வேலை இல்லாத
கோவமா? இல்லையே, அதெல்லாம் கோவம்லாம் படக்கூடாது. இன்னைக்கு தீபாவளி. நான் ஏன் கோவப்படுறேன்?
பாப்பா அம்மா உங்க அப்பா கூட்டிட்டு போவாரு. ஏய், உங்க அப்பா கூட்டிட்டு போறியா? ஏய், உங்க அப்பா கூட்டிட்டு போறாராண்டா. நீ நான் ஏம்மா
எங்கம்மா?
ஆ, டீ காஃபி கூட்டிட்டு போறாராம் திலீப்பா. அவர் ஸ்பான்சர்.
எப்போ?
இனிதான்
ஓகே, நான் ரெடி.
சாயந்தரமா.
ஆ போலாம்.
ஆ?
ஏய் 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 ஏய்.
டேய் டேய், டேய், ஈரண்டா அது. ஏய், நீ என்ன அவனுக்கு குரல கூட
கத்தி தெரியுமா? கத்தி கத்தி கொடுங்க.
டெய்லி கண்டில நைட்ல வாங்காத படுக்கல.
ஏய் உட்கார்றா.
வாயில இருக்கிற முழுங்கு. சரி சரி, நீ அமைதியா போ, உட்காரு. நீ அமைதியா உட்காரு திலீப்பா. ஏய், பயப்படுறான் திலீப்பா. அப்பா நீ சாப்பிடு, சாப்பிடு. ஆ ஆ இல்ல இல்ல, சும்மா அபிக்கிறாங்க, அம்மா வராங்க.
நீ வந்துடுறா, நீ வந்துடுற அப்படியே.
திலீப்பா, கரண்ட் வை.